Uruguthey.
Hi guys, welcome back. So உங்கள்கிட்ட இருக்கிற அலைட் மோஷனை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ரீஷெட்டை நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணால் ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இப்படி ஷோ ஆகும். ஸோ இதில் எப்படி எடிட் பண்ண குயிக்காகவும் ஷார்ட் ஸ்வீட்டாகவும் பார்த்துடலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை மட்டும் தட்டுங்க. அட்லீஸ்ட் 2-3 பேருக்காக அந்த வீடியோ போய் சஜஷன் ஆகும். ஸோ மறக்காமல் லைக்கை மட்டும் நீங்கள் தட்டிட்டு இருக்குங்க. ஓகே, ஜஸ்ட் இதில் நம்ம எடிட் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நம்ம எடிட் பண்ணுற பிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடிட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு அப்படியே நீங்கள் பேக் போயிட்டு ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிக்கு குவாலிட்டி கம்மியாக இருந்துச்சுனாக்க ஜஸ்ட் இந்த ரெமினி ஆப்பில் போட்டு உங்களுடைய பிக்குடைய குவாலிட்டி மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது. ஓகே, ஸோ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஓகே, ஜஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அலைட் மோஷன் ஆப்பே ஓப்பன் பண்ணிட்டேன். கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு 4:5 ஒரு ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணி அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் 3 பட்டன் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரஸர் பாருங்கள், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே மோன்சில் போயிட்டு இந்த ஆப்ஷனில் போயிட்டு உங்கள் பிகு தொமல் லைட்டு ஜூம் பண்ணிவிட்டு ஸோ இதில் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனில் போய்ட்டு உங்களுக்கு பிகு தொமை கரெக்டாக நீங்கள் ஃபுல் ஸ்கில்ல செட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, நீங்கள் செட் பண்ணி வச்சுட்டு பின்னாடி மேலே காலில் யூஸ் பண்ணியிருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு ஸோ இதில் கிரே ஃப்ரம் பேஜ் இருக்கு பாருங்கள், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கீழே ஷூட் பண்ணால் ஸோ இந்த பிக் வந்து பார்த்தீங்கன்னா 4:5 கன்வெர்ட் ஆகும். இதை நீங்கள் ஷோ பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் பேக் வந்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மறுபடியும் நீங்கள் கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து இப்போ நானிஸில் ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பண்ண அதே சேம் மெத்தடில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நானி சிஸ்டமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கை நீங்கள் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே நீங்கள் பேக் போயிட்டு இப்போ நாம் இம்போர்ட் பண்ண ப்ராஜெக்ட்டை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னாக்கா ஸோ உங்களுக்கு வந்து பணம் இப்படி தான் ஷோ ஆகும் ஃபஸ்ட்டில். ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட் என்ன பண்ணீங்கன்னாக்கா ஸோ இதில் யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட் வந்து பண்ண மிட்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் மறக்காமல் டவுன் பண்ணி இன்புட் பண்ணிக்கோங்க. ஸோ தான். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி பிக் ஆட் பண்ணிக்கலாம், ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டெஸ்ட்டுடைய கலரை வந்து பண்ண சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படின்னு வந்து பண்ண குயிக்காக சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு அந்த டெஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு இந்த கலர் பண்ணுறது இருக்குது, அது நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல சைடில் க்ரீன் கலர் பாருங்கள். ஸோ இதுக்கு பதிலாக நீங்கள் எந்த மாதிரி பிக் ஆட் பண்ணுறீங்களோ ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணாக்க கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ஜஸ்ட் நான் வந்து பண்ண என்னோடய பிக் கொஞ்சம் க்ரீன் கலர் மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் க்ரீன் கலர் நான் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இதே மாதிரி அடுத்த டெஸ்ட்டில் வந்து பண்ண நீங்கள் கலரை மட்டும் நீங்கள் எந்த மாதிரி பிக் ஆட் பண்ணிக்கலாம், ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ண அப்படி நீங்கள் மூவ் பண்ணிங்கனாக்கா ஸோ உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு 2 குரூப் இருக்குது. ஸோ இதில் தான் நம்ம பிக் ஆட் பண்ண போகிறோங்க. ஸோ எப்படின்னு பார்த்துலாமா? ஸோ அதுக்கு கீழே இருக்கிற அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு என்னோட குரூப் வைங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து இப்போ நீங்கள் எடிட் பண்ண வேண்டிய அந்த நானிஸ்ட் பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க.
ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கோங்க சொல்லலாம். இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செல்ல போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் டிஸ்ட்ராக்ஷன் வேப் இருக்குது, அது நீங்கள் செல்ல போயிட்டு கீழே மூவ் பண்ணால் டெயில்ஸ்னு எஃபெக்ட் இருக்கும். அதை நீங்கள் செல்ல போயிட்டு சாண்டு செட்டிங் கொடுத்து ஜஸ்ட் இதில் இருக்கிற அந்த மிரரை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வந்து பேக் வந்துக்குங்க. ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செல்ல போயிட்டு கீழே அமௌண்ட் போயிட்டு இந்த தேர்ட் ஆப்ஷன் போய்ட்டு உங்களோட பிகுத்தோமாக நீங்கள் கம்மி பண்ணுறதுனா கம்மி பண்ணிக்கோங்க, இல்லை ஜூம் பண்ணுறதுனா ஜூம் பண்ணிவிட்டு ஸோ இதில் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் போயிட்டு கரெக்டாக வந்து பதினாக்கு அந்த ஃப்ரேமில் சென்டராக நீங்கள் வந்து பிறகு செட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்னோட பிக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணி விட்டுக்கிறேன் சொல்லலாம். இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த பிக்கை நம்ம செல்ல போயிட்டு இந்த பாக்ஸையும் கொடுத்து காப்பிலேயே கொடுத்துட்டு அப்படி நம்ம பேக் வந்துக்கலாம். ஓகே, ஸோ பேட் ஆட்சஸ் எரர் இருந்தால் அப்புறம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதுக்கு மேலே ஒரு குரூப் இருக்குது, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு எடு குரூப் போய்ங்க. இப்போ மறுபடியும் நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அங்கே காப்பி பண்ணது அதே பாக்ஸையும் கொடுத்து பேஸ்லேயே கொடுத்தா ஜஸ்ட் இந்த பிக் ஆட் ஆயிரும். இதை லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர்களை கொண்டு வந்துட்டு இப்போ அந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கோங்க சொல்லலாம். இப்போ அப்படியே நீங்கள் பேக் வந்தீங்கன்னாக்கா ஸோ இந்த ரெண்டு குரூப்பும் வந்து பல சின்னதாக ஒரு எரர் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துலாமா? ஸோ அதுக்கு இந்த நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு எரரான அந்த குரூப்பை நீங்கள் செல்ல போயிட்டு ஜஸ்ட் இந்த ஆப்ஷன் பண்ணால் எரர் வந்து பதினாக்கு ஃபிக்ஸ் ஆகும். இதே சேம் இடத்துல கீழே இருக்கு நாம பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பில்லு பார்த்துமே அந்த எஃபெக்ட் கிடச்சிச்சா ஓகே. ஸோ நெக்ஸ்ட் மூவ் பண்ணால் லிக்ஸ் இருக்கும். ஸோ இது சேஞ்ச் பண்ண தேவையில்ல. நெக்ஸ்ட் அப்படியே மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல 3 குரூப் இருக்கா. ஸோ இதில் நம்ம இப்போ கட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு கீழே இருக்கிற அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு எடு குரூப் வைங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பிசம் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடி பண்ணி பிக்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் கட் பண்ணிவிட்டு ஸோ அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் முன்ன நாம் ஆட் பண்ண அந்த டீல்ஸ் எஃபெக்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி மட்டும் ஆன் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் பேக் வந்துக்கோங்க. இப்போ கீழே மோட்ஸ் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த ஃப்ரேமில் நீங்கள் வந்து பண்ணாக்க சென்டராக நீங்கள் செட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ண சென்டராக செட் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, ஆட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ண பிக்கை நம்ம செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸையும் கொடுத்து காப்லேயே கொடுத்துட்டு அப்படியே நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த குரூப்பில் பண்ண அதே சேம் தான், அதனால தான் ஸ்பீடாக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு செகண்ட் குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு எடு குரூப் போய்ங்க. ஸோ அங்கே காப்பி பண்ணது இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கிளிக் கொண்டு வந்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மேலுக்கு லேயர் அந்தளவு இருக்கோ அந்தளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மாட்ஸில் போயிட்டு இந்த சைடு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனில் போயிட்டு இப்போ இதை அப்படி கீழே மூவ் பண்ணி அந்த ஃபேஸ் திரும்ப நீங்கள் பிறக்க செட் பண்ணி விட்டுக்கோங்க சொல்கிறேன். இப்போ அப்படி நீங்கள் பேக் போயிட்டு நெக்ஸ்ட்டு தேர்ட் குரூப் இருக்கா, ஸோ அதுலேயும் நீங்கள் வந்து பிறக்க பிக்கை ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஆட் பண்ணியாச்சா. நெக்ஸ்ட் அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ இதுவும் நீங்கள் பொருள் பார்த்து உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சா சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட்டு லெக்ஸ் இருக்கும். ஸோ அதை விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படியே மூவ் பண்ணினாக்கு இந்த இடத்துல கேப்பாக இருக்க ஸோ நம்ம அப்புறமா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போயினாக்கா ஜஸ்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு 2 க்ரீன் கலர் இருக்கா. ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணி பார்த்தலாமா? ஸோ இப்போ கீழே ஒரு க்ரீன் கலர் இருக்குது, அதில் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த கலர் கொடுத்து இந்த ஸ்டார் கொடுத்து இப்போ நானேஸில் கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா, ஜஸ்ட் அந்த பிக் இங்கே செலக்ட் பண்ணிட்டு மேலே புதுசாக இருப்பாருங்க, அது நீங்கள் செலக்ட் பண்ணால் ஜஸ்ட் அந்த எஃபெக்டில் இந்த பிக் ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட் அதுக்கு மேலே ஒரு க்ரீன் கலர் இருக்குது, அதிலே நீங்கள் கிளிக் பண்ணிட்டு அதே கலர் விட்டு அதே ஸ்டாரிங் விட்டு இப்போ நீங்கள் 4:5 நான் ஒரு பிக்கு கன்வெர்ட் பண்ண சொல்லி ஜஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே காலில் புதுசையும் கொடுத்தா ஜஸ்ட் அந்த எஃபெக்டில் வந்து பண்ண இந்த பிக்கு அப்படியே போய் ஆட் ஆயிரும் சொல்லலாம்.
ஸோ நெக்ஸ்ட் அப்படியே மூவ் பண்ணாக்கு ஸோ லாஸ்ட்டில் கேஃபை எம்டியாக தான் கொடுத்துருவேன். ஜஸ்ட் இதுக்கு முன்னாடி ஒரு கேஃப் எம்டியாக இருக்கா. ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம இப்போ ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு அப்படியே நீங்கள் பேக் வந்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு குரூப்புக்கு ஆட் பண்ணாங்க பாருங்கள். ஸோ இந்த ரெண்டுத்தையும் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி செல்ல போயிட்டு ஸோ இந்த பாக்ஸையும் கொடுத்து காப்பி டு லேயர் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கேஃபாக இருக்க இடத்துல ஃபஸ்ட் ஸ்டார்டிங் மட்டும் காப்பி பண்ணிட்டு அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்ட் டு லேயர் கொடுத்தா ஜஸ்ட் இது ஆட் ஆகும். இதை அப்படியே நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த பிக்குக்கு மேலே நீங்கள் ஆட் பண்ணி சாரி டெஸ்ட்டுக்கு மேலே ஆட் பண்ணிட்டு இருக்கோம். ஜஸ்ட் இது நாம் கரெக்டாக குரூப்புக்கு மேலே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அந்த குரூப்பை நீங்கள் செல்ல போயிட்டு இந்த ஸ்பீட் ஐக்கன் யூஸ் பண்ணி இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி கரெக்டாக அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க சொல்லலாம். நெக்ஸ்ட் இதே சேம் மெத்தடில் லாஸ்ட்லேயும் நம்ம வந்து பண்ணாக்க இந்த குரூப்பை ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஜஸ்ட்டு நாம் வந்து பண்ணாக்க எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ நீங்கள் பெருவில் பார்த்த அந்த வீடியோ உங்களுக்கு கிரியேட் ஆச்சு. நெக்ஸ்ட்டு மேலே செட்டிங் இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரேம் ரேட் உங்களுக்கு 60 இருந்தால் 60 வச்சுக்கோங்க, 30 இருக்குன்னா 30 வச்சுட்டு டேட்டா நீங்கள் ஷூட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.